அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மருத்துவர் வாப்பா ராகவேந்திரன். நான் வேளாண் அறிவியல் நிலையத்தில் கால்நடை மருத்துவராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கான தடுப்பூசி. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்செல்லாம் வந்து 31ஆம் தேதி பொரிச்சது. இன்னையோட 7 நாள் ஆயிடுச்சு. முதல்ல இது வந்து நாட்டுக்கோழி அசிலின ரகத்தோட கோழி குஞ்சுங்க. இதுக்கு நம்ம வெள்ளை கழிச்சல் நோய்க்கான தடுப்பூசியை நம்ம போடணும். 7வது நாள் அதுக்கான தடுப்பூசி போடணும். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த தடுப்பூசி. லசோட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்சின் இருக்குது. எஃப் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்சின் இருக்குது. இது வந்து பவுடர் மருந்து. இது வந்து டைல்யூயன்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த டைல்யூயன்ட்லேருந்து 1 மில்லி எடுத்து இதில் கலந்து போட்டோன்னா இந்த ஒரு தடுப்பூசி நல்லா கலக்கிட்டு திரும்பி இதில் சேர்த்துட்டோன்னா இதுலேருந்து 200 குஞ்சுக்கு போட முடியும். நம்ம கோழி குஞ்சு எப்போ பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் டோஸு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 100 இருக்கும். இது இப்போ நாங்கள் வச்சுருக்கிறது 200 குஞ்சுக்கு போடக்கூடிய இது 200ன்னு போட்டிருக்கோம். இதுலேருந்து எடுத்து இப்போ ஒரு கோழி குஞ்சை பிடிச்சிட்டு நம்ம ஒரு கோழி குஞ்சை பிடிக்கிறோம் அப்படின்னா தண்ணிலையும் கலந்து கொடுக்கலாம், இல்லை மூக்குலையும் விடலாம். நாங்கள் ஆல்ரெடி இந்த கோழி குஞ்சு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல ஒரு அழுத்தும் போது இவ்வளோ ஒரு சொட்டு, இவ்வளோ பெரிய சொட்டு இருந்ததுன்னா அதை கோழிக்கு மூக்கில் லைட்டாக அப்படி வச்சுட்டா போதும், அது குடிச்சுக்கும். இல்லை அப்படின்னா இதை வந்து நம்ம தண்ணிலையும் கலந்து கொடுத்துடலாம்.